புது சட்டியில் சமைக்கலாம். இதில் ஃபஸ்ட்டு மீனானம் தான் செய்யணும்னு வாங்கிட்டு வந்தேன். இப்போ மீனானம் இல்லை, அதனால மீனானம் செய்கிற மாதிரியே செய்கிற புளியானத்தை செய்யலாம்னு சொல்லிட்டு ஸ்டார்ட் பண்ணியாச்சு. எண்ணெய் ஊற்றி சூடானதும் வெந்தயத்தை சேர்த்துக்கலாம். வெந்தயம் பொரிஞ்சதும் கருவேப்பிலை, ஃபஸ்ட்டு வெங்காயம், கத்திரிக்காய், சுண்டைக்காய் கொஞ்சமாக இருந்துச்சு, அதையும் ஆட் பண்ணிக்கிறேன். இந்த புளியானம் தான் இருக்கிறதுலே ரொம்ப ஈஸியான ஆன மாதிரி எனக்கு ஃபீல் ஆகும். ஏன்னா எல்லாத்தையும் போட்டு வதக்கி அந்த ஒரு குழம்பு மசாலா இருக்கும், அதை சேர்த்து அப்படியே புளி கரைசலை ஊற்றி கொதிக்க விட்டா புளியானம் ரெடி ஆயிடும். ஆனால் உள்ளதுலேயே ஈஸியாக இருக்கும். எனக்கு அவ்வளோவா புளிப்பு பிடிக்காததுனால நான் அவ்வளோவா செய்ய மாட்டேன். பட் ஆனால் என் ஹஸ்பண்டுக்கு புளியானம் தான் ரொம்ப பிடிக்கும். எனக்கு என்னமோ புளின்னு சொன்னாலே புளிக்கிற மாதிரி இருக்கும் வாயெல்லாம். யாருக்கெல்லாம் அந்த மாதிரி இருக்கும் கமெண்ட் பண்ணுங்க. இப்போ கத்திரிக்காய் கொஞ்சம் வதங்கிருச்சு. வதங்கினதும் புளிக்கரைசல்ல 2 ஸ்பூன் குழம்பு மசாலா போட்டு கரைச்சி வச்சிருக்கேன், அதையும் இதுல சேர்த்துக்கலாம். உப்பு தேவையான அளவு சேர்த்து நல்லா கொதிக்க விட்டுடலாம். நல்லா கொதிச்சுட்டு இருக்குது. இதே மாதிரி கொதிச்சு நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்தோம்னா புளியானம் ரெடி ஆயிடும். Okay, bye.
புளியானம் நல்லா திக்காக ரெடி ஆயிடுச்சு. இதில் ஆக்சுவலாக நான் வந்து தக்காளி போட மறந்துட்டேன். புளி கரைக்கும் போதே அதோடு சேர்த்து கரைச்சி தக்காளி சேர்த்துருவேன். அப்படியே வீடியோ எடுத்துகிட்டு மறந்துட்டேன். அப்புறம் லாஸ்ட்டாக தக்காளி சேர்த்து கொதிக்க விட்டு இறக்கியாச்சு.